10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
மத்திய அரசு கொண்டு வந்துள்ள வக்ஃப் சட்ட திருத்த மசோதா மதசார்பின்மைக்கு எதிரானது என்று மேற்கு வங்க முதல்வர் மம்தா பானர்ஜி தெரிவித்துள்ளார். வக்ஃபு சட்ட திருத்த மசோதா இஸ்லாமியர்களின் உரிமைகளை பறிக்கும் என்று அவர் குற்றம் சாட்டியுள்ளார். வக்ஃபு சட்ட திருத்த மசோதா குறித்து சட்டசபையில் பேசிய அவர், வக்ஃபு சட்ட திருத்த மசோதா மதசார்பின்மைக்கு எதிரானது மட்டுமல்ல, கூட்டாட்சி தத்துவத்திற்கும் எதிரானது. வக்ஃபு சட்ட திருத்த மசோதா குறித்து மாநிலங்களிடம் மத்திய அரசு விவாதிக்கவில்லை. ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை வேண்டுமென்றே இழிவுபடுத்த மற்றும் இஸ்லாமியர்களின் உரிமைகளை பறிக்கதான் வக்ஃபு சட்ட திருத்த மசோதா கொண்டு வரப்பட்டது. எந்த மதம் தாக்கப்பட்டாலும் ஒரு முதல்வராக அதை முழு மனதுடன் கண்டிப்பேன் என்று மமதா பேசினார். வக்ஃபு சட்ட திருத்த மசோதா இஸ்லாமியர்களின் மத உரிமைகளை மீறுவதாக இண்டி கூட்டணியில் உள்ள எதிர்க்கட்சிகள் கடுமையாக எதிர்த்து வரும் நிலையில், வக்ஃபு வாரியம் செயல்படும் முறையில் வெளிப்படைத்தன்மையை உறுதி செய்யவே வக்ஃபு சட்ட திருத்த மசோதா கொண்டுவரப்பட்டது என்று ஆளும் பாஜக தெரிவித்துள்ளது.